அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்னைக்கு செப்டம்பர் 17 2025 ரொம்ப அற்புதமான வந்து பார்த்தோன்னா இந்த திருநாள். காலையிலேருந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள். எஸ், நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ அதை முன்னிட்டு வந்து பார்த்தோன்னா நாடெங்கும் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய பாஜக ஆளும் வந்து பார்த்தோன்னா மாநிலங்களில் பெரிய லெவலில் கொண்டாட்டங்களும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நாடு முழுக்க இருக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களும் வந்து பார்த்தோன்னா பெரிய லெவலில் கொண்டாடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஸோ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் திரு மோடிஜி அவர்களே, பாரத பிரதமர் மோடிஜி அவர்களே. நான் எப்போதும் தொடர்ந்து உங்களுக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா செஞ்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி வந்து பார்த்தோன்னா எப்போதும் ரெகுலராக அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். இன்றைக்கும் காலையிலேருந்து வந்து பார்த்தோன்னா நிறைய கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு அவருடைய பெயரில் வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தாங்களே. இப்போவும் ஒரு கோயிலில் வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு மிக முக்கியமான ஒரு கோயிலும் அர்ச்சனை ப்ளஸ் அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து பார்த்தோன்னா பிளான் பண்ணி வந்து பார்த்தோன்னா இருக்குமே. வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 முறை தொடர்ந்து வந்து குஜராத்தோடைய சீஃப் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா இருந்திருக்காரு. அதே மாதிரி தொடர்ந்து இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா 3 முறை பிரதமராக வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு இருக்காரு. 3 முறை வந்து பார்த்தோன்னா குஜராத் சீஃப் மினிஸ்டர், அப்படியே சீஃப் மினிஸ்டர்ல இருந்து டைரக்டாக பிரைம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் வந்து பார்த்தோன்னா பதவியில் இருக்கார். அதாவது அது வந்து சாதாரண ஒரு பதவியெல்லாம் கிடையவே கிடையாது, ஒரு உயரிய பதவியில் வந்து பார்த்தோன்னா இருக்காருங்களே. 30 வருஷம் ஒரு உயரிய பதவியில் அரசாங்கத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய உயரிய பதவியில் வந்து பார்த்தோன்னா இருக்காருன்னா பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 120 கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் 18 கோடிக்கு வந்து பார்த்தோன்னா உறுப்பினர்கள் கொண்ட பாஜகவில் ஒரே ஒருத்தர் மட்டும் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய உச்சத்தில் வந்து பார்த்தோன்னா கடந்த வந்து ஒரு 30 வருஷமா இருக்கார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வந்து ஜாதக வலிமை வந்து பார்த்தோன்னா இருக்கணும் அவருக்கு. அவர் மீது வந்து பார்த்தோன்னா 1008 விமர்சனங்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் இருந்தாலும் அவருடைய ஜாதக அமைப்பு எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். அவருடைய கிரக நிலைகள் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்கும், பிரம்மச்சாரியா வந்து பார்த்தோன்னா இருந்து இந்தியாவை ஆளக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வந்து இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா போயிருக்காருல. அதை நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா வந்து பார்த்தோன்னா இருக்கு, எவ்வளோ ப்ரௌடாக வந்து பார்த்தோன்னா ஃபீல் பண்ணுறதா போச்சு. ஸோ அப்போ தாடிக்காரர் வந்து பார்த்தோன்னா இந்தியாவை ஆண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கார் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. நிச்சயமாக ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா இந்தியாவுடைய பாரத பிரதமராக தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் அதே மாதிரி ஒரு தாடிக்காரர் வந்து பார்த்தோன்னா வரணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கும் ஒரு பெரிய வேண்டுதல் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு வந்தேன். அதே மாதிரி திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து பார்த்தோன்னா நீண்ட ஆயுளோட வந்து பார்த்தோன்னா உலகம் போற்றக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு உத்தம தலைவராக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும், பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வந்து பார்த்தோன்னா இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு எல்லா கோயிலும் வந்து பார்த்தோன்னா சிறப்பு அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு 4-5 கோயில் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா மேபி டெல்லி போகிறதுக்கு தேவையான ஒரு அழைப்பு வந்து பார்த்தோன்னா வரலாம். ஸோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். டெல்லி போகிறதுக்கு தேவையான ஒரு அழைப்புகள் வந்து பார்த்தோன்னா வரலாம். மொத்தத்தில் இன்னைக்கு இந்த நரேந்திர மோடியோடைய பிறந்த நாளில் ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் ஒரு முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுங்க. அதிதீவிர இந்துத்துவ பாரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டமைப்போம். அப்படி கட்டமைப்பதற்கு RSS உடைய கொள்கையான அதிதீவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவ பாரதத்தை நாங்கள் கட்ட வந்து பார்த்தோன்னா அமைக்கணும். அந்த கட்டமைப்புக்கு தேவையான எல்லா வேலைகளும் நாங்கள் தொடர்ந்து உறுதுணையாக நின்று வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவோம், உறுதுணையாக இருப்போம். அதிதீவிர இந்துத்துவ பாரதம் உலகம் முழுக்கம் வந்து பார்த்தோன்னா இந்துத்துவ பாரதத்தை நிறுவனத்தில் நாங்கள் எங்களுடைய வந்து பார்த்தோன்னா பெருமுயற்சி தொடர்ந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு RSS உடைய வந்து பார்த்தோன்னா தொண்டர்களும், RSS உடைய காரியகர்த்தாக்களும், பாஜகவுடைய தொண்டர்களும், பாஜக ஆளக்கூடிய வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர்களும், பாஜக ஆளக்கூடிய வந்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் மாநில தலைவர்களும் ஒரு முடிவு வந்து பார்த்தோன்னா எடுங்க. நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா அடுத்து வர இருக்கக்கூடிய நாட்களில் அதிதீவிர இந்துத்துவ பாரதத்தை வந்து பார்த்தோன்னா அமைப்பதற்கு தேவையான எல்லா வேலைகளும் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா தேசமும் தெய்வீகமும் என்னுடைய முதல் கண்கள் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்து நாங்கள் போராடிட்டே இருப்போம், பாடுபட்டுட்டே இருப்போம், உழைச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்போம், தியாகங்கள் செஞ்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுங்க. நிச்சயமாக உங்களோட வந்து பார்த்தோன்னா சேர்ந்து நானும் அதிதீவிர இந்துத்துவ பாரதத்தை வந்து பார்த்தோன்னா அமைப்பதற்கு தேவையான எல்லா வேலைகளும் நானும் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து ஈடுபடுவேன். எப்போதும் வந்து பார்த்தோன்னா எனக்கு என்னுடைய தேசமும் தெய்வீகமும் வந்து பார்த்தோன்னா முதல்ல என்னுடைய ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், என்னுடைய தேசம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டண்டான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். அதனால தான் வந்து பார்த்தோன்னா எந்நேரமும் வந்து இந்த தேசம் பற்றிய வந்து பார்த்தோன்னா ஒரு சிந்தனையோடும் தெய்வீகம் பற்றிய வந்து பார்த்தோன்னா ஒரு சிந்தனையோட வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு இருக்கேன். எப்படி ஒரு பிரம்மச்சாரி வந்து பார்த்தோன்னா இந்தியாவை இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஆண்டுட்டு இருக்காரோ, அதே மாதிரி குஜராத்ல இருந்து வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு பிரம்மச்சாரி வந்து பார்த்தோன்னா எப்படி இன்னைக்கு இந்தியாவை உலகம் போற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆண்டுட்டு இருக்காரோ, அதே மாதிரி ஒரு நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு தாடிக்காரர் ஒரு பிரம்மச்சாரி வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக இந்தியாவை ஆளுவர், உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா ஆளுவர். நல்லதாகவே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். Happy birthday Narendra Modiji அவர்களே. நீங்கள் எப்போதும் வந்து பார்த்தோன்னா பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு பல்லாண்டு காலம் வேர்ல்டு பவர்ஃபுல் வந்து பார்த்தோன்னா லீடராக தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா இருந்துகிட்டே இருக்கணும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. நம சிவாய.